தென் தமிழ்நாட்டு மக்களின் உரிமைக்காக, நாட்டின் விடுதலைக்காக வெள்ளையர்களின் பீரங்கி குண்டுகளை எதிர்த்து சிரம் கொண்ட வேங்கையாக வாளேந்தி போராடிய நம் மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களின் 226வது நினைவு நாளான இன்று இங்கு கயத்தாறில் உள்ள அவருடைய திருவுருவச் சிலைக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் எங்கள் இயக்கத்தந்தை தலைவர் வைகோ அவர்கள் சார்பிலும் மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினோம். தன்மானம் பெரிது, சுயமரியாதை பெரிது, யாருக்கும் அடிபணியேன், இல்லை என்றால் மரணமே மேல் என கடு அளவும் சமரசமின்றி இறுதி வரை போராடி தூக்கு கயிற்றையும் புன்முறுவலோடு முத்தமிட்டு மரணத்தை தழுவியவர்தான் நம் மன்னர் பாஞ்சை வேந்தன். ஆங்கிலேயர்களை எதிர்த்து தமது படையில் ஒரு பக்கம் வெள்ளையத்தேவன், இன்னொரு பக்கம் வீரன் சுந்தரலிங்கம், மறுபக்கம் தானாதிபதி சிவசுப்பிரமணிய பிள்ளை என அந்த தமிழ் மண் பெற்றெடுத்த தவ புதல்வர்களை தன்னுடைய தளபதிகளாக, தன்னுடைய உடன்பிறவாத சகோதரர்களாக கொண்டு விடுதலை யுத்தத்தை நடத்தியதன் மூலம் இந்த தமிழ் மண்ணில் சமூக நல்லிணக்கத்தை வித்திட்ட முதல் மன்னர் நம் மன்னர். இன்றும் தேவைப்படுகின்ற அந்த சமூக ஒற்றுமையை அன்றே இந்த தமிழ் மண்ணில் நிலை நிறுத்தியவர்தான் நம் மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன். வீரத்தின் அடையாளமாக, தன்மான சிகரமாக, சமூக நல்லிணக்கத்தின் சின்னமாக வாழ்ந்த நமது மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவரின் புகழ் இந்த தமிழ் மண்ணில் நீங்காது நிலைத்திருக்கும். பொடா சிறைவாசம், கொரோனா பெருந்தொற்று காலத்தை தவிர அவருடைய வாழ்நாளில் ஒவ்வொரு வருடமும் இதே இங்கே கயத்தாருக்கு வந்து அவருடைய நினைவு நாளில், நம்முடைய மன்னரின் நினைவு நாளில் அவருடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்த தமிழ்நாட்டின் ஒரே தலைவர் நம் தலைவர் வைகோ ஆவார்.
இவ்வருடமும் அவருக்கு உடல்நலக் குறைவு ஏற்பட்டதால் அவரால் வர இயலவில்லை. நம் மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு தபால் தலை வெளியிட காரணமாக இருந்தவரும் நம் தலைவர் வைகோ ஆவார். அவரை வணங்கி வழிபடும் அவருடைய வம்சாவளி மக்கள் தலைவர் வைகோ அவர்கள் மீதும் என் மீதும் அவர்கள் கொண்டுள்ள பாசத்திற்கும் பற்றிற்கும் நான் தலைவணங்கி என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஓங்குக, ஓங்குக,
ஓங்குக, ஓங்குக.
வீரபாண்டிய கட்டபொம்மன் புகழ்
வீரபாண்டிய கட்டபொம்மன் புகழ்.
ஓங்குக, ஓங்குக.
ஓங்குக.